வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் விபரீத செயலால் பறிபோன இளம் குடும்பஸ்தரின் உயிர். எரிபொருள் விநியோக நடவடிக்கைகள் நெருக்கடியை சந்திக்க நேரிடும் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. வழங்கப்பட உள்ள கொடுப்பனவு வெளியான மகிழ்ச்சி தகவல். படுகொலைக்கான பிரதான சாட்சியமே செம்மணி சித்துப்பாத்தி ஸ்ரீதரன் எம்பி வெளிப்படை. பசில் மீது குறிவைத்துள்ள அனுர அரசாங்கம் நாட்டிற்கு திரும்பினால் கைது. கட்டடத்தில் அமர்ந்தவாறே உயிரிழந்த நபர் யாழில் மர்மம். செம்மணியில் ஐம்பத்தி ஆறாக உயர்ந்த மனித எம்பு தொகுதிகள். யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நீர்வேலி அச்செள்ளு சூரச்செட்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபருக்கும் அவரது மனைவிக்கும் இடையே கடந்த இரண்டாம் தேதி முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் மனைவியை தாக்கியுள்ளார். இதனால் காயமடைந்த மனைவி கோப்பாய் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று நான்காம் திகதி வீடு திரும்பிய நிலையில் தாயார் வீட்டிற்கு சென்றிருந்தார். இதனால் மனவிரக்தி அடைந்த கணவன் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை தன்னிச்சையாக வேறொரு தரப்பினருக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஐக்கிய இலங்கை எரிபொருள் போக்குவரத்து பவுசர் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டால் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளில் நெருக்கடியை சந்திக்க நேரிடும் என்று சங்கத்தின் பொருளாளர் யகத் பராக்கிரம தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிவிக்கையில், எரிபொருள் போக்குவரத்தை ஏகபோகத்திற்கு உட்படுத்தும் முயற்சி நடப்பதாக கூறினார். இந்த நேரத்தில் பவுசர் லொரி உரிமையாளர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சினை எழுந்துள்ளது. இதுவரை எங்கள் பவுசர் லொரி உரிமையாளர்கள் லொரிகளில் இருந்து கிடங்குகளுக்கு எண்ணெய் நிரப்பி வருகின்றனர். ஏனென்றால் நாங்கள் இலங்கையில் முக்கிய போக்குவரத்து சேவையாக இருக்கின்றோம். நாங்கள் எண்ணெய் நிரப்பாவிட்டால் வேறு யாருக்கு எண்ணெய் கிடைக்காது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த வணிகம் வேறு சில தொழிலதிபர்களிடம் ஒப்படைக்க தயாராக உள்ளது. ஒரு சங்கமாக நாங்கள் தலையிட்டு சிறிது காலம் நிறுத்தி வைத்திருந்தோம். ஆனால் இந்த நேரத்தில் அவர்கள் இந்த போக்குவரத்து சேவையை வேறு நபர்களிடம் ஒப்படைக்க முயற்சிக்கின்றனர். இந்த சங்கத்தினர் சுமார் நானூறு முதல் ஐநூறு பவுசர் லொரி உரிமையாளர்கள் உள்ளனர். இந்த சேவையை ஏகபோகத்திற்கு உட்படுத்துவதை விட பொதுமக்களுக்கான சேவையாக இதை நடத்த அனுமதிக்கவும் எனவும் தெரிவித்துள்ளார்.
அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் கொடுப்பனவு மற்றும் சீருடை கொடுப்பனவு வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. எந்த ஒரு தனிப்பட்ட எதிர்பார்ப்புகளுமின்றி அறநெறி பாடசாலைகளில் சேவையாற்றும் ஆசிரியர்களின் சேவையை தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்வதன் ஊக்குவித்தல் மற்றும் அவர்களது தனித்துவ அடையாளத்தை பாதுகாப்பதுடன் சமூகத்தின் நல்லிருப்பு அத்தியாவசியமான அறநெறி கல்வி அபிவிருத்திக்காக அறநெறி ஆசிரியர்களுக்கு கொடுப்பனவு மற்றும் சீருடை கொடுப்பனவை வழங்குதல் மிக பொருத்தமானது என இனங்காணப்பட்டுள்ளது. அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பௌத்த, இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவ மற்றும் கத்தோலிக்க மதங்களுக்குரிய பதிவு செய்யப்பட்ட அறநெறி பாடசாலைகளில் ஒரு ஆண்டு கால தொடர்ச்சியாக சேவை காலத்தை நிறைவு செய்த ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் கொடுப்பனவு மற்றும் சீருடை கொடுப்பனவு அடங்கலான கொடுப்பனவாக ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு தொகையை ஆண்டுக்கு ஒரு தடவை செலுத்துவதற்காக புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்காலை போன்று படுகொலைக்கான பிரதான சாட்சியமே செம்மணி சித்துப்பாத்தியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற மனித எலும்புக்கூடுகள் என்று நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி சித்துப்பாத்தி மயான பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வுகளில் நேற்று வரை ஐம்பத்தி இரண்டு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அகலப்படும் பகுதிகளிலிருந்து மழைநீர் வெளியேறுவதற்காக அமைக்கப்பட்ட கால்வாய்களில் கூட மூன்று இடங்களில் எலும்பு சிதிலங்கள் தென்பட்டுள்ளன என்றால் இனப்படுகொலைக்கான வலுவான சாட்சியமாக இந்த மனித புதைக்குழியை அடையாளம் காட்ட முடியும். ஆனால் எழுபது ஆண்டு காலமாக தமிழர் மீது புரியப்பட்ட இனப்படுகொலைக்கான நீதி விசாரணையை சித்துப்பாத்தி மனித புதைக்குழியோடு நிறுத்திக் கொள்ள இந்த அரசாங்கமும் தன்னாலான பிரயத்தனங்களை முன்னெடுக்கக்கூடும் என்ற அடிப்படையில் இன அழிப்புக்கான பொறுப்புக்கூறலும் பரிகார நிதியும் பரந்துபட்ட அளவில் அணுகப்பட வேண்டும் என்பதில் நாமும் நீதியை நாடும் எல்லா தரப்புகளும் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும். உலகின் மனசாட்சியை உலுக்கும் உணர்வு சார்ந்த படுகொலை அடையாளமாக செம்மணி மனித புதைக்குழியோடு மன்னர் கொக்கு தொடுவாய், திருக்கேதீஸ்வரம், மண்டைத்தீவு உள்ளிட்ட மனித புதைக்குழிகள் தொடர்பிலும் முறையான நீதி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் மௌனிக்கப்பட்ட போது ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டு கொல்லப்பட்டு உள்ளதாக அப்போதைய மன்னார் மறை மாவட்ட ஆயர் ராஜப்பு யோசப் அவர்கள் வழங்கிய சாட்சியத்தின் அடிப்படையில் சர்வதேச விசாரணைகளுக்கான அடிப்படையாக செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் அணுக வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு திரும்பி வரும் பொழுது கைது செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை பொதுஜன பெரமுனவின் கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஏற்றுக்கொண்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் ராஜபக்ஷ என்ற பெயருக்கு பயப்படுகின்றது. தற்போது முன்னிலையில் நாமல் ராஜபக்ஷ இருப்பதனால் அவரை கண்டு இந்த அரசாங்கம் பயப்படுகின்றது. பசில் ராஜபக்ஷ தற்போது இந்த நாட்டின் அரசியலுடன் தொடர்புபடவில்லை. எங்கள் கட்சி விடயங்களிலும் அவர் சம்பந்தப்படவில்லை. இந்த நாட்டின் அரசியல்வாதியும் அல்ல அவர். அமைச்சு மற்றும் நாடாளுமன்ற சிறப்புரிமை ஆகியவற்றை துறந்து பசில் ராஜபக்ஷ செல்லும் போது இனிமேல் எக்காரணமும் கொண்டு இலங்கை அரசியலோடு தொடர்புபட மாட்டேன் என்பதை உறுதியாக சொல்லிச் சென்றார். நீதிமன்றில் முன்னிலையாக வேண்டிய சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவில் வைத்து நாற்காலியில் இருந்து கீழே விழுந்ததால் தன்னால் வர முடியவில்லை என பசில் ராஜபக்ஷ அறிவித்திருந்தமை தொடர்பில் எனக்கு பூரணமாக தெரியாது. தொலைபேசி வாயிலாக சில ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள மாத்திரமே நாம் பசில் ராஜபக்ஷவுடன் உரையாற்றுகின்றோம். ஆனால் பசில் ராஜபக்ஷ இலங்கைக்கு வந்தால் கைது செய்யப்படலாம் என்ற நிலையும் மறுக்க முடியாது. எவ்வித தவறுகளும் மேற்கொள்ளவில்லையாயின் கூட பொய்க் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யும் நடவடிக்கையை தற்போதைய அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. எனவே பசில் ராஜபக்ஷ நாட்டுக்கு திரும்பி வந்தாலும் கூட அவருக்கு இதே நிலை ஏற்படக்கூடும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் கருத்துக்களுக்கு அமைய பசில் திரும்பி வரும்போது கைது செய்யப்படலாம் என்ற நிலை இருப்பதாக சிலர் கூறுகின்றனர். எவ்வாறாயினும் அது தொடர்பில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். யாழில் மர்மமான முறையில் உயிரிழந்த நபர் ஒருவரது சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ராசாவின் தோட்டம் முலவி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய நபரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபரின் சடலம் முலவை சந்தி பகுதியில் கட்டடத்தில் அமர்ந்தவாறு பின்பக்கமாக விழுந்து உயிரிழந்து காணப்படுகின்றது. இது இயற்கை மரணமா அல்லது கொலையா என இதுவரை தெரியவில்லை. இதுகுறித்து யாழ்ப்பாணம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியின் நேற்றைய அகழ்வின் போது நான்கு எம்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன்படி செம்மணி மனித புதைக்குழியில் அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதிகளின் மொத்த எண்ணிக்கை ஐம்பத்தாறாக அதிகரித்துள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் பதிமூன்றாவது நாளாக நேற்றைய தினம் இடம்பெற்றது. அகழ்வின் போது நான்கு எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை ஐம்பத்தி ஆறு மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் இதுவரை ஐம்பது எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணர்கள் பேராசிரியருமான ராஜ் சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன.
காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் ஆணையாளர் மிராக் ரஹீம், காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சார்பாக சட்டத்தரணி ஞா ரனிதா, சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையில் குழுவினர் நேற்று தினம் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.